கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில்
பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில்
சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்டே கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நீ இந்த வேலைதனில் சேயனை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? நீ இந்த வேலைதனில் சேயனை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? ஏன் இந்த மௌனமம்மா ஏழையென கருள, ஏன் இந்த மௌனமம்மா ஏழையென கருள, ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா. ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா. கற்பக வள்ளினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாயிரங்கி என்றும் நல்லாக்கி வைத்திடும் நாயகியே. எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாயிரங்கி என்றும் நல்லாக்கி வைத்திடும் நாயகியே நித்ய கல்யாணியே. ஏ கல்யாணியே கபாலி ஆதல் புரியும் அந்த உல்லாசியே உமா உன்னை நம்பினேன் அம்மா. கற்பக வள்ளினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா.
நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். வாகேஸ்வரி மாயே வாராயிது தருணம். நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். வாகேஸ்வரி மாயே வாராயிது தருணம். பாகேஸ்வரி தாயே பார்வதியே இந்த லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. அஞ்சனமையிடும் அம்பிகையே எம்பிரான் கொஞ்சி குலாவி நிற்கும் வஞ்சியே நின்னிடம். அஞ்சனமை.